தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
கீழே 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 கீழே.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சமூக நீதி நாள் உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வில் வழிமுறைகளாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை ஒப்படைத்துக் கொள்வேன். மானுடத்தின் மீது பற்றையும் மனிதாபிமானத்தையும் என்றும் போட்ட இந்த நாளில் உறுதியேற்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நடைபெறும் இந்த சிறப்பு வாய்ந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மற்றும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருகவென வரவேற்று, எந்நாளும் எங்கள் அமைச்சர், கரூர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களின் தலைமையில் வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு கோடங்கிப்பட்டியில் அனைவரும் அலைகடலென அணிதிரள்வோம். அன்புடன் கோல்டு ஸ்பாட் RS ராஜா, கரூர் மத்திய கிழக்கு பகுதி செயலாளர், மூன்றாவது மண்டல குழு தலைவர்.